மற்றும் பாமாயில் போன்ற பொருள்களை காலதாமதம் இல்லாமல் உரிய நேரத்தில் வழங்க வேண்டும் என்றும் வழங்குவதற்கான அத்தனை உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறார்கள். ஆக இனிமேல் காலதாமதம் இல்லாமல் தடைகள் இல்லாமல் வாடிக்கையாளர்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். அதாவது ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி கூட்டுறவுத்துறையினுடைய வங்கிகளின் வரவு செலவு 1 லட்சம் கோடியை எட்டுவதாக இலக்கு நிர்ணயித்திருக்கிறது. அது மலைப்பாக தெரியலாம், ஆனால் அதை பொறுத்தவரையில் நிச்சயமாக சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு கூட 60,000 கோடிதான் சாதனையாக படைக்கப்பட்டது. ஆனால் இலக்கு 75,000 கோடி என்று நிர்ணயிக்கப்பட்டு அதையும் கடந்து 84,000 கோடி ரூபாய் நாங்கள் சாதனையை அந்த படைத்திருக்கிறோம். ஆக வைப்புகளை பெறுவதிலும் கடன்களை கொடுப்பதிலும் முனைப்போடு செயல்படுகின்ற காரணத்தால் நிச்சயமாக இந்த ஆண்டு 1 லட்சம் கோடி என்ற முதலமைச்சர் அவர்களுடைய அந்த இலக்கை நிச்சயமாக எட்டி சாதனை படைக்கும். பணிகள் நடைபெற்று வருகிறது. முடிந்தவுடன் ஏன்னா ஓரளவு எல்லாம் 30%, 40, 50% அப்படி போய்கிட்டு இருக்கு. படிப்படியாக ஓரளவு செயல்பாட்டில் இருக்கு. பல வங்கிகளில் செயல்பாட்டில் இருக்கு. இன்னும் சில வங்கிகளில் அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆக அது நிறுத்தப்படவில்லை, தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
ஓகே.